வழக்கமாக நான் வந்து இந்த மாதிரி டெய்லி ஒரு பத்து வீடியோ பதிவு பண்ணுறது தான் என்னுடைய பத்து வீடியோ பதிவு பண்ணணும் ஆடியோ, அதுதான் என்னுடைய இலக்கு. அதை வந்து அது ரொம்ப ஈஸியாக எனக்கு அவ்வளோ ஈஸியாலாம் இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவேன். ரொம்ப கஷ்டம். அது இயல்பாக எனக்கு அந்த ஆர்வம் வந்தால் தான் பண்ணுவேன். இயல்பாக ஆர்வம் வரணும், கண்டிப்பாக பத்து வீடியோ பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை நான் கடைபிடிப்பேன். இன்றைக்கி வேண்டாம் போ நாளைக்கு பார்த்துக்க அப்படியெல்லாம் தள்ளி போட்டால் அடுத்தடுத்த நாள் நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பேன், என்னால் வீடியோ பதிவு பண்ண முடியாது. அப்போ வந்து எப்போவுமே அப்போது இப்போ நேற்று வந்து என்னால் வந்து இன்றைக்கி ஒரு பத்து வீடியோ என்னால் பதிவு பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது அந்த எனக்கு அது பேசுறதுக்கான ஆர்வமே வரல. சரி ஏன் வரல அப்படின்னு ரொம்ப சுத்தமாக எனக்கு ஆர்வமே வரல. இப்போ ஏன் வரல அப்படின்னா, அதுக்கு முந்தின நாள் இரவு வந்து நான் வந்து நூடுல்ஸு சாப்பிட்டேன். நூடுல்ஸ் நூடுல்ஸ்னால் செய்யப்பட்ட அந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்குல்ல, அது சாப்பிட்டேன். அது என்ன சொன்னாங்க, நூடுல்ஸ் வந்து கிழங்குலேருந்து தான் தயாரிக்கிறாங்க, மரவள்ளி கிழங்குலேருந்து தான் நூடுல்ஸ். உப்புமா வந்து இந்த உப்புமா ரவை மரவள்ளி கிழங்குலேருந்து தானே தயாரிக்கிறாங்க, அதனால் உப்புமா சாப்பிட்லாம், கிழங்கெல்லாம் சாப்பிட்லாம் தானே, அதெல்லாம் மனித உணவு தானே. அது மாதிரி நூடுல்ஸும் மரவள்ளி கிழங்கு இந்த கிழங்கை தான் அரைச்சி அவங்க அந்த மாதிரி நூடுல்ஸாக மாற்றி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அதை நம்பி நான் அதை சாப்பிட்டேன். அது மறுநாள் பார்த்தா எனக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கான ஆர்வமே எனக்கு வரல. அதாவது உண்மைகளை பேசுவதற்கான ஆர்வமே எனக்கு வரல. ஒரு இயற்கை சார்ந்த ஒரு உண்மை, இயற்கையான உண்மைகளை பற்றி பேசணுங்கிற அந்த ஆர்வமே எனக்கு வராமல் மெத்தனமாக இருக்கிறேன். எனக்கு அதுக்குள்ளே அந்த உண்மைகள் மூளையிலேருந்து அந்த ஒத்துழைப்பு இல்லை, மூளை ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அதான் அதோட அர்த்தம். அதோட அர்த்தம் என்னென்னா, மூளையை ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. வயிறு இப்போ சில உணவுகளை சாப்பிட்டா வயிறு சரியில்லைன்னு சொல்லுவோம்ல, சில உணவுகளை சாப்பிட்டா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிச்சின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சில உணவுகளை சாப்பிட்டா நமக்கு மூளை சரியாக வேலை செய்யாது. அதை அதை இதன் மூலம் நான் இதை இந்த இப்படி தான் நான் அறிகுறி இப்படி தான் சில உணவுகள் வந்து நமக்கு ஏ ஏற்றதா இல்லையாங்கிறத நான் அப்படி தான் கண்டுபிடிக்கிறேன். எனக்கு இந்த இயற்கை சார்ந்த உண்மைகளை பற்றி சிந்திக்கணும், அதை பற்றி பேசணும், அதை பற்றி எனக்கு பேசுவதற்கான ஆர்வம் இயற்கையாகவே வரணும். அப்படி வருவதற்கான அப்போ சில உணவு எனக்கு வரல அப்படின்னா நான் என்ன பண்ணேன், என்ன சாப்பிட்டேன் நேற்று, என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் நான் கடைபிடித்தேன், அப்போ அதுதான் காரணம் கண்டிப்பாக. இப்போ அதை நான் சரி பண்ணும்போது மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்து திரும்பவும் இயற்கை சார்ந்த உண்மைகளை பற்றி நான் பேசுகிறேன். அப்புறம் நான் பதிவு பண்ணுவேன் பதிவு பண்ணுவேன் அந்த அந்த அதில் எனக்கு ஒரு ஆர்வம் எனக்கு இயற்கையாகவே வரும். அப்போது அந்த நூடுல்ஸுங்கிறது கடைசியில் பார்த்தா அது நூடுல்ஸுங்கிறது மரவள்ளி கிழங்குலேருந்து செய்கிறது கிடையாது, கோதுமை மாவுலேயும் மைதா மாவுலேயும் செய்யக்கூடியது நூடுல்ஸு அப்படிங்கிறத நான் வந்து அப்புறம் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த உணவை சாப்பிட்றதுனால எந்த அளவுக்கு அந்த மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ இப்போ இப்போ அப்போ இந்த உலகத்தில் வந்து நீங்கள் தானியங்களை சாப்பிட்டா மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் மனித உணவு கிடையாது. மனித உணவு எது மனித உணவுன்னு நம்ம எப்படி தீர்மானிக்கிறோம் அப்படின்னா, அந்த இயற்கை சா இயற்கையான உண்மைகளை, இயற்கை சார்ந்த இயற்கையான முன் உண்மைகளை நமது மூளை யோசிக்கணும், அதை பற்றி பேசணுங்கிற ஆர்வம் நமக்கு வரணும். அப்படி வரல அப்படின்னா நமக்கு வந்து அந்த நாம் சாப்பிட்ட உணவுகள் தான் அதற்கு காரணம். மூட நம்பிக்கைகள் ஏற்படும். அப்போ இயற்கை சார்ந்த உண்மைகள். அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே தானிய உணவு தான், மனித உணவு மட்டுமே யாருமே சாப்பிட்றதில்ல. பெரும்பாலும் கிட்டத்தட்ட நூ தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்துக்கு மேலே உள்ள மக்கள், நூறு சதவீத மக்கள்னு கூட சொல்லலாம், நூறு சதவீத மக்கள் தானியங்களையும் மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இது போன்ற மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இயற்கை சார்ந்த உண்மைகளை அவங்களால கொஞ்சம் கூட தெரிஞ்சிக்க முடியல. அதனால தான் மூட நம்பிக்கைகளே ஏற்படுது. மூட நம்பிக்கை ஏற்பட்டனால தான் இயற்கை சார்ந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறனால தான் அப்போ எப்படி அறிவை பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த உணவுகள்லேருந்து அந்த உணவுகளை சாப்பிடாம இருக்கவும் முடியாது. முதல்ல அந்த உணவுகள்னால தான் நமக்கு மூட நம்பிக்கை ஏற்பட்டதுங்கிறதே முதல்ல நமக்கு தெரியலை. இப்போ தான் நான் அதை சொல்கிறேன், இப்போ தான் நான் அதை கண்டுபிடிக்கிறேன். அப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் மனுஷங்களுக்கு அது தெரியாது. அப்படி இருக்கும்போது இப்போ மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியலை, அந்த இயற்கை சார்ந்த உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியலை, மூட நம்பிக்கைகளுக்கு மூட நம்பிக்கையில் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்படிங்கும்போது ச அறிவை எப்படி பெறுவது? அதுக்கு தான் பள்ளிக்கூடத்தை கட்டுறாங்க. தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, ப தயிர், மோர், பால், வெண்ணெய் இது போன்ற உணவுகளை சாப்பிட்டதுனால மூளை ஒழுங்கா வே மூளை வந்து வேலை வேலை செய்ய மறுக்கிறது. அது இயற்கை சார்ந்த உண்மைகளை சிந்திப்பதற்கோ செயல் எடுத்து கொடுப்பதற்கோ அது மறுத்து விடுகிறது. அது முடியாமல் போகிறது. எப்படி வயிறு ஒழுங்காக வேலை செய்யலை, இந்த உணவு சாப்பிட்டேன் எனக்கு வயிறு சரியில்லை, அது மாதிரி மூளைக்கும் வேலை மூளையும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ தான் மூட நம்பிக்கைகள் ஏற்படுது. அப்போ தான் செயற்கையான அறிவை பெறுவதற்காக பள்ளிக்கூடங்களை கட்டுறாங்க. ஏன்னா அந்த உணவு உணவுக்கும் மனுஷங்க அடிமையாயிட்டாங்க. மூட நம்பிக்கைக்கு காரணமான இந்த தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இது போன்ற உணவுகளுக்கு மனுஷங்க அடிமையாயிட்டாங்க. இதை வந்து விட்டு கொடுக்குறதா அவங்க இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி செயற்கையான அறிவை ஊட்டுவது? அதுக்கு தான் பள்ளிக்கூடத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு தான் ஆசிரியர்கள், புத்தகங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சே சின்ன வயசுலேருந்து அந்த அறிவை ஊட்டுறாங்க. அறிவை ஊட்டி செயற்கையான அறிவு கிட்டத்தட்ட இருபது வருஷம் கஷ்டப்பட்டு நீ பள்ளிக்கூடத்தில் படித்தாதான் நீ ஒரு செயற்கையான அறிவு உனக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ இது வந்து செயற்கையான அறிவு. ஒரு மூட நம்பிக்கைக்கு மூட நம்பிக்கை த அதாவது ம தானியம், மா மாமிசம், மீன், முட்டை இது போன்று மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்டதுனால மனுஷங்க மூட நம்பிக்கையால் பாதிக்கப்பட்டாங்க. அந்த மூட நம்பிக்கையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு செயற்கை சுவாசம் மாதிரி தான். செயற்கை சுவாசம் இந்த ஆஸ்பத்திரியில் செயற்கை சுவாசம்லாம் வைப்பாங்கள்ல, ஆக்சிஜன், அதே மாதிரி தான் இந்த பள்ளிக்கூடங்கிறது வந்து செயற்கையான அறிவை ஊட்டுகிற ஒரு ஏற்பாடு. பள்ளிக்கூடம், காலேஜி, புத்தகம், நூலகம், ஆசிரியர், பேராசிரியர் இது எல்லாமே இவங்க எல்லாருமே செயற்கையான அறிவை கொடுக்கின்ற ஒரு தற்காலிக ஒரு ஏற்பாடு. இது நிரந்தரமாலாம் ஏற்பாடு கிடையாது. அதனால தான் பள்ளிக்கூடங்கிறது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. பள்ளி லீவு விட்டால் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. ஆசிரியர் முதற்கொண்டு மாணக்கர் மாணக்கர் முதற்கொண்டு எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
லீவுனாக்கா பள்ளிக்கூடங்கிறது ஒரு செயற்கையான ஒரு ஏற்பாடு, இயற்கையான ஏற்பாடு கிடையாது. செயற்கையான அறிவை ஊட்டுவதற்கான, இயற்கையான அறிவை பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. மனுஷங்க வந்து இயற்கையான அறிவை தடை செய்கிற உணவுகளை சாப்பிட்றாங்க, மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்துகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க, போதை உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இயற்கையான அறிவுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது அந்த உணவுலேருந்து அவங்களால விடுபட முடியாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு தற்காலிகமான ஏற்பாடு தான் அந்த செயற்கை அறிவை ஊட்டுகிற இந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், புத்தகங்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், நூலகங்கள், இது எல்லாமே உருவாச்சுது. அதனால் இந்த ப- பள்ளிக்கூடம்னா என்ன, இதெல்லாம் வந்து செயற்கையான அறிவை ஊட்டுகிற ஒரு ஏற்பாடு தான். அதனால் அப்போ நீ மனித உணவை சாப்பிட்டா உடனே மூளை ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் எதையெல்லாம் மனித உணவுன்னு சொல்கிறேனோ அதையே சாப்பிட்டீங்கன்னா மூளை ஒழுங்காக வேலை வேலை செய்ய ஆரம்பிக்கும். இயற்கையான அறிவுங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும், எல்லாத்துக்குமே வந்துடும். இப்போ நீங்கள் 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 ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் பயிற்சி எடுங்க. எ எதையெல்லாம் நான் மனித உணவுன்னு சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடுங்க. உங்களுக்கு உடனே மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்யும். உங்களுக்கு இயற்கை புத்தகத்தெல்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும் மூளை வந்து. அப்போ எந்த அப்போ மனித உணவுகள்னால் எது, மூட நம்பிக்கையை போக்குகிற உணவுகள் எது? அதான் மனித உணவு தான் மூட நம்பிக்கையை போக்கும். இயற்கையான அறிவை உங்கள் மூளையிலிருந்து பெற வைக்கும். உங்கள் மூளை வேலை செய்ய தொடங்கும். செயல்பட மறுக்கிற ஒரு மூளையின் மூளையிலிருந்து பெறப்படுகிற நம்பிக்கை தான் செயல்பட மறுக்கிற ஒரு மூளையிடமிருந்து பெறப்படுகிற நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அப்போ செயல்பட மறுக்கிற மூளையும் இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் செயல்பட துவங்கிவிடும். அப்போ அது எந்த உணவு? மனித உணவு காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், அப்புறம் வந்து அவ்வளோதான், கடலைகள், கிழங்குகள். ஆனால் தேன் சாப்பிடக்கூடாது. தேன் வந்து மனித உணவு கிடையாது, அது ஆபத்தான உணவு. ஏன்னா அது தேன் கொட்டிச்சுன்னா, நீங்கள் வந்து ஒரு தேனீச்சி கொ தேனீக்கள் வந்து கொட்டிச்சுன்னா மூணு தேனி நாலு தேனி கொட்டினாலே உயிர் போகிற உயிர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சிறிய வகை தேனீக்கள் வந்து தென் மாவட்டங்களில் இருக்குது. அதுவும் வந்து இன்னொன்று தேனி எடுக்கிறது அவ்வளோ நல்லதும் கிடையாது. ஏன்னா தேன் வந்து கண்டிப்பாக நம்ம மனித உணவாக இருக்க முடியும். இப்போ ஒரு ஆடு மாடு கூட தான் இலைதழைகளை சாப்பிடுது. ஆடுகளுக்கு ஆடுகளோட உணவு தேன். ஆடு வந்து தேன் சாப்பிடுன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி தான் மனுஷங்க கைகள் வந்து பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கைகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தேனீக்களை எடுக்கிறோம். குரங்குகளாக இருக்கும்போது எந்த ஒரு குரங்காவது தேன் தேன் எடுக்குதா? ஒரு சிம்பன்சியோ ஒரு ஒரு எந்த ஒரு குரங்கு இனமாவது, எவ்வளோ குரங்கு இனம் இருக்குது, ஏதாவது தேன் எடுத்து சாப்பிடுதா? சாப்பிடாது. அப்போ நாம் வந்து அதற்கான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேன் எடுத்து சாப்பிட்றோம். அதுவும் ஆபத்தானது. நீங்கள் தேன் வந்து உங்களுக்கு வசதியான இடத்துல கூடு கட்டாது, அது உங்களுக்கு மர உச்சியில் கூட கூடு கட்டும். தேன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தவறி விழுந்து கீழே விழுந்து கை காலை உரிச்சிக்கிட்டவங்களும் உண்டு. நாம் வந்து ஏற்கனவே என்ன சொல்கிறோம், ஒரு பனை மரத்துலேயோ தென்னை மரத்துலேயோ கூட ஏறக்கூடாது.
அந்த மாதிரி உயிரை பணயமாக வச்சு நீ உணவுக்காக உன் உயிரை பணயமாக வைக்காத. அப்புறம் வந்து தேனீக்கள் கொட்டினாலும் அது உனக்கு ஆபத்து, உயிர் போகிற அளவுக்கு ஆபத்து. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கையில் அங்கெல்லாம் வந்து மருத்துவமனைகள் கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது. தேனீக்கள் கொட்டினா உன்னை காப்பாற்றுறதுக்கு அங்கே மருந்துகளே கிடையாது. இன்னொன்று, தேனீக்கள் வந்து தேனீக்கள்னால்தான் வந்து இந்த மகரந்த சேர்க்கை, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், இந்த பழங்கள் இதெல்லாம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நீ தேன் தேன் வெறும் தேனுக்கு ஆசைப்பட்டு நீ தேன் கூட்டை அழிக்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். உன் நிலத்துல வந்து உன் தோட்டத்தில் ஒரு தேன் கூடு இருந்துச்சுன்னா உனக்கு உனக்கு தான் மகசூல் அதிக அதிகரிக்கும். உன்னுடைய நிலத்துல உன்னுடைய தோட்டத்தில் எத்தனை தேன்கூடுகள் இருக்கிறதோ அத்தனை தேன்கூடுகள், அந்த தேன்கூடு இருக்கிற அதை அதோட எண்ணிக்கையை பொறுத்து உன் தோட்டத்தில் மகசூல் அதிகரிக்கும், காய்கறிகள் உற்பத்தி அதிகரிக்கும், பழங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். அப்படிப்பட்ட தேன்கூட்டை நீ வெறும் தேனுக்கு ஆசைப்பட்டு நீ அதை கலைக்கிறதோ அதை எடுக்கிறதோ, எடுத்தால் உனக்கு கொட்டும், அது ஒரு ஆபத்து. அது வந்து எப்போவுமே உனக்கு கை கட்டுற தூட்டத்தில் அந்த கூடு கட்டாது, உயரத்தில் கூடு கட்டும். மரத்தில் ஏறி நீ எடுக்க போவ, கீழே விழுந்து அது கொட்டும்போது கண் காது மூக்குன்னு கொட்டி அதுலேயும் செத்து போகிறதுக்கு வாய் உயிரை பணயமாக வைக்கிற வேலை அங்கே இருக்குது. அது வந்து இன்னொன்று, அது வந்து ஒரு ஒரு விசுவாசமற்ற ஒரு செயல். தேன் வந்து அது ஒரு திருட்டு. தேனீக்கள் வந்து கஷ்டப்பட்டு தேனை சேர்த்து வச்சிருக்கு, நீ அதை போய் இது எடுத்து திங்கிற அப்படின்னா அது வந்து ஒரு திருட்டு தானே. அப்புறம் அது வந்து தேனீக்கள் நமக்கு மிகப்பெரிய உதவி செய்கிறது. மனுஷங்களுக்கு மிகப்பெரிய உதவி. வேறு எந்த ஒரு உயிரினத்தை விட தேனீக்கள் செய்கிற உதவியை வந்து ஈடு இணையற்றது. இந்த இயற்கைக்கு தேனீக்கள் செய்கிற உதவி இருக்குல்ல, அது வந்து ஈடு இணையற்றது. அதுக்கு நம்ம காட்டுற விசுவாசம் வந்து அதை நம்ம ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது தான். அதுக்கு நீங்கள் வேறு ஒன்றுமே செய்யாதீங்க. அதுக்கு நீ அதை நீங்கள் சும்மா இருந்தாலே போதும். அந்த தேன் கூட்டை கலைச்சி அதை எடுத்து அதை எடுத்து நக்கி அந்த வேலையை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. அதனால் அது வந்து தேன் வந்து மனித உணவு கிடையாது என்பது தான் இதற்கான முடிவு. அப்படியே நீ மனித உணவுகளை மட்டுமே நீ சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூளை ஒழுங்காக வேலை செய்யும், மூட நம்பிக்கைகள் நீங்கும், மூளையிலேருந்து மூட நம்பிக்கைகள் நீங்கும். இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன், நானே இன்றைக்கே நான் வந்து ஒரு தானிய உணவு சாப்பிட்டேன்னா நான் உடனே நாளையிலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு வந்து இந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. அது என்னால் தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். தெளிவாக என்னால் க அதை கண்டுபிடிக்க முடியும். அதனால் மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, மூட நம்பிக்கைகள் ஏற்படும். இந்த மாதிரி இயற்கை சார்ந்த உண்மைகளை பேசுவதற்கான ஆர்வம் எனக்கு வராது. அதை பேசணுங்கிற அந்த பொறுப்புணர்ச்சி எனக்கு வராது, அந்த பயம் எனக்கு வராது. அது அதனால் அதுலேருந்தே நான் கண்டுபிடிச்சிருவேன். அந்த உணவுகளை நான் சரி செய்தால்தான் மீண்டும் நான் பேசுவதற்கான ஆர்வம் எனக்கு வரும் என்பது. அதனால் வந்து ஒரு உணவு, நாம் உண்ணுகிற உணவு தான் நமது மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். மத மதம் சார்ந்த மூட நம்பிக்கை, ஏற்றத்தாழ்வுகள், வேற்றுமைகள், இப்படி எவ்வளோ வன்முறைகள் இங்கே நடந்திருக்கு பார்த்தீங்களா. மனுஷங்க நேசிக்க முடியாமல் போகிறதுக்கே காரணம் இந்த ஏற்றத்தாழ்வுகள், வேற்றுமை பாராட்டுகிற மனப்பான்மை, உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, கருப்பு நிறம், வெள்ளை நிறம், அந்த மதம் இந்த மதம், இப்படி உயர்ந்தவர், பணக்காரர், ஏழை, இப்படி வேற்றுமைகளை கற்பித்து கற்பித்து நம்ம சண்டை போடுறதுக்கே இந்த மூட நம்பிக்கையை தருகிற உணவுகள் தான் காரணம். மனுஷங்க மனித உணவுகளை சாப்பிட்டா மனுஷங்க நேசிப்பாங்க ஒருவரை ஒருவர். மனித உணவுகள் அல்லாத மனித உணவுகள் மனுஷங்க சாப்பிடக்கூடாத இந்த தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், போர், மால், பா மோர், வெண்ணெய், நெய், தேன், இதெல்லாம் சாப்பிட்டா மனுஷங்க சண்டை போட்டு தான் சாவாங்க என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை, நிரூபித்து நிரூபிக்கப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு உண்மை. நடந்த இந்த உலகம் ஏன் இருக்குன்னா இந்த இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள், நோய்கள், சண்டைகள், இது எல்லாமே.